இந்த வீடியோவில் நாம் caribou மான்கள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். Caribou மான்கள் வட அமெரிக்காவின் குளிர்ந்த பகுதியில் வாழும் மிகப்பெரிய மானினங்களில் ஒன்று ஆகும். இவை தங்கள் உணவாக முக்கியமாக லைக்கன் எனப்படும் பாசியை உணவாக உட்கொள்கிறது. இது பனியின் கீழ் வளரக்கூடிய ஒரு பாசி இனமாகும். Caribou மான்கள் தங்கள் முகத்தில் உள்ள முடியை கொண்டு குளிர்காலங்களில் வெப்பத்தை தக்க வைத்துக் கொள்கின்றன. இவை பனியின் கீழ் உணவை தேடி அலையும் போது தங்கள் கால்களால் பனியை அகற்றி உணவை கண்டுபிடிக்கின்றன. Caribou மான்கள் பல வகையான சூழலில் வாழும் திறன் கொண்டவை. அவைகள் காடுகள், பனிப்புல்வெளிகள் மற்றும் டுண்ட்ரா போன்ற பகுதிகளில் வாழ்கின்றன. Caribou மான்கள் தங்கள் கொம்புகளை பனியின் கீழ் உள்ள உணவை தேடும் போது பயன்படுத்துகின்றன. இவை மிகவும் நீண்ட தூரங்கள் பயணிக்கும் போது தங்கள் உணவு மற்றும் பாலைவன சூழலில் தங்களை அதற்கேற்றவாறு தங்களை மாற்றிக்கொண்டு தங்களுடைய இருப்பிடத்தை அமைக்கின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான சில தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.